தமிழ்நாட்டில் கருப்பு சட்டை அப்படின்னாலே எல்லோரோட ஞாபகத்துக்கும் வர்றது திராவிட இயக்கம்தான். அது என்ன கருப்பு சட்டை? யார் அந்த கலரை செலக்ட் பண்ணாங்க? எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க பெரியார் தான் திராவிட இயக்கத்துக்காக கருப்பு கலரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு. ஆனால் அதுதான் இல்லை. 1945வது வருஷம் செப்டம்பர் 29ஆம் தேதி திருச்சி புத்தூரில் நீதிக்கட்சியோட 14வது மாநில மாநாடு நடக்குது. அதில் நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானம் தான் திராவிட விடுதலை படை அப்படின்னு ஒரு படை அமைக்கணுன்ட்டு. அந்த படையோட உடை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விவாதம் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் நடுவில் வந்துச்சு. அப்போ அண்ணா சொன்னார், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இயக்கமும் தங்களோட இயக்கத்தோட அடையாளமாக ஒரு கலரை வச்சிருக்கு. இத்தாலியின் விடுதலை வீரன் கரிபால்டியின் விடுதலை படை கருப்பு உடை அணிஞ்சிக்கிட்டு கருப்பு சட்டை படை என அழைக்கப்பட்டது. அதே மாதிரி நம்ம திராவிட விடுதலை படையும் கருப்பு சட்டை அணியலாம் அப்படின்னு அண்ணா சொன்னார். பெரியாரும் அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கிட்டார். இதுவே அந்த மாநாட்டோட தீர்மானமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. நம்மளும் ஒரு கலரை அடையாளமாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு திராவிட இயக்கத்துக்கு கருப்பு கலரை செலக்ட் பண்ணது நம்ம திராவிட இயக்கத்தின் போர்ப்படை தளபதியாக இருக்கும் அறிஞர் அண்ணா தான். ஈரோட்டில் கருப்பு சட்டை படையின் முதல் தொண்டராக தன்னை பதிவு செஞ்சுக்கிட்டவர் யார் தெரியுமா? நம்ம கலைஞர். கருப்பு கலரை பற்றி இன்னும் சில தகவல்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவில் எந்த ஒரு இயக்கமும் கருப்பு கலரை தங்களோட அடையாளமாக வச்சுக்கல. தமிழ்நாட்டில் திராவிடர் கழகம் வழிவந்த திமுக உள்ளிட்ட திராவிட கட்சிகள் தான் கருப்பு கலரை தங்களோட அடையாளமாக வச்சிருக்கு. அதே மாதிரி உலகத்தில் ஒரு சில இயக்கங்கள் மட்டுமே கருப்பு கலரை தங்களோட அடையாளமாக வச்சிருக்கு. ஏன்னா கருப்பு கலர் ஆதிக்கத்தின் எதிரி. வணக்கம்.